शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னச்சக்கர பிரச்சோதயாத். ஹரயே நமஹ. அன்பர்களே, sudharsanar ஒரு மிகவும் சக்தி வாய்ந்ததான ஒரு வழிபாடு, அழகான ஒரு இறைவன். பக்தர்களுக்கு ஒரு சிரமங்கள், ஒரு காரியங்களில் தடங்கல்கள் இருந்தால் உடனடியாக வந்து இருந்து பக்தனின் துயரை போக்குவதில் சுதர்சனருக்கு ஈடு வேறு எந்த ஒரு தெய்வங்களையும் நம்மால் சொல்ல முடியாது. இப்பேற்பட்டதான ஒரு அழகான ஒரு வழிபாடு இந்த சுதர்சன வழிபாடு. மகாவிஷ்ணுவானவரே சுதர்சன சக்கரமாக ஆயுதமாக தன்னையே மாற்றிக்கொண்டு தன்னிடத்தில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை காப்பதற்காக சக்கரமாக மாறிய ஒரு நிகழ்ச்சி, அற்புதமான ஒரு விஷயம். என்ன காரணம் என்றால், எதிரிகளின் தொல்லையிலிருந்து, எதிரிகள் நமக்கு கொடுத்திடும் துன்பங்களிலிருந்து நம்மை காத்திட வந்த ஒரு அவதாரம் இந்த சுதர்சன அவதாரம். மேலும் இந்த சுதர்சனரை நாம் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு ஊர் திருக்குடந்தை கும்பகோணம் என்று கூறுகின்றோமே, அங்கு விஜயவல்லி நாச்சியாருடனும் சுதர்சனவல்லி நாச்சியாருடனும் சக்கரராஜராக சுதர்சன ஆழ்வாரே அங்கு எழுந்தருளியுள்ளார். எல்லா விதமான வைணவ ஆலயங்களிலும் இந்த சுதர்சன வழிபாடு என்பது பிரதானமாக அமைந்துள்ளது. என்று வழிபடலாம், பிரதோஷ காலங்களில் வழிபடலாம். ஏனென்றால் இவருடைய தோற்றமும் பிரதோஷ காலத்தில்தான், அல்லது மாதந்தோறும் வரக்கூடியதான சுவாதி நட்சத்திரத்தில் நாம் இவரை வழிபடலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு கடவுள் இந்த சுதர்சனர். ஆகவே இந்த நேரங்களில் நாம் இவர்களை வழிபடலாம். இவரை வழிபட்டு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க பெற்றவர்கள் பலர். அதில் முக்கியமாக நமக்கு அர்ஜுனன் வழிபட்டான். தேர்தட்டில் சுதர்சனனே அங்கு சக்கரமாக விளங்கி அர்ஜுனனை காப்பாற்றியது. விஜயனாக பெயர் பெற்றான். இந்த சுதர்சனரை வழிபடாத தேவர்களே இல்லை.
எவ்வாறு வழிபடலாம்? நாம் நம்முடைய இல்லத்தில் அனைத்து விதமான செயல்கள் ஆரம்பிக்கும் பொழுதும் ஏதாவது ஒரு காரிய தடங்கல்கள் வந்து கொண்டே இருந்தால் வீட்டில் அழகாக இந்த சுதர்சன ஹோமத்தினை நாயுருவி சமைத்து வெண்கடுகு, குங்குளியங்கள் இவற்றை வைத்து நாம் இந்த சுதர்சன ஹோமத்தினை நாம் யதோக்தமாக அழகாக சாஸ்திரங்களின் வழிவழியில் நாம் செய்தோமேயானால் அனைத்து விதமான தடைகளும் நீங்கி, அனைத்து விதமான தோஷங்களும் விலகி, எல்லா விதமான கல்யாணங்களும், எல்லா விதமான சந்தோஷங்களும், எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு இந்த சுதர்சன வழிபாடினால் நமக்கு கிடைக்கின்றது. இந்த சுதர்சனரை பற்றி பலவிதமாக பல புராணங்கள் பல பல விஷயங்களை கூறுகின்றன. ஆகவே அனைத்து தோஷங்கள் விலகவும் அனைத்து செயலிலும் நாம் வெற்றி பெறவும் இந்த சுதர்சன வழிபாடை நாம் புரிந்து இறைவனின் அருளினை பெறுவோமாக. நன்றிகள், வணக்கம்.